ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்ப நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா அரபி ஃபுட்டு தான் பார்க்க போகிறோம். அரபி கண்ட்ரி சாப்பாடு. இது வந்து குப்பா, இது வந்து பேர் வந்து பக்கோடா மாதிரி இருக்கும், ஃப்ரை பண்ணி எடுக்கிறது. இதுக்குள்ளே வந்து மட்டன் கீமா வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ மசாலா வந்து மசாலாலாம் போட்டு வெங்காயம் வெள்ளைப்பூலாம் போட்டு அந்த கீமா வந்து பொரியல் மாதிரி பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஊரில் கேவு கேப்பை மாதிரி இது மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் வந்து குறுக்குறை. இதை வந்து நம்ம வந்து கறியை கொஞ்சம் கறியும் சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு மிக்ஸி ஒரு மிஷினில் போட்டு அரைச்சி இது மாதிரி எடுத்துக்குவோம். மாவு மாதிரி எடுத்துகிட்டு உருண்டை பிடிச்சிட்டு இதுக்குள்ளே அந்த உருண்டை பிடிச்சதுக்குள்ளே வந்து இந்த கீமா வச்சு கீமா பொரியல் பண்ணதை உள்ளே வச்சு ஸோ உருண்டையை பிடிச்சி உருண்டை ஒட்டி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு மணி நேரம் வச்சுருந்து எண்ணெயில் பொரிக்கலாம். இல்லைன்னா அதை வந்து பொரித்து இதை வந்து பொரிக்க முன்னாடி வந்துட்டு ஒரு மணி நேரம் வச்சு இப்போ வெளியில் வச்சும் பொரிக்கலாம். அப்படி இல்லைன்னா காய விட்டு பொரிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஆன பிறகு திருப்பி வெளியில் எடுத்து வச்சு ஐஸ் போன பிறகு ஒரு மணி நேரம் கழித்து கூட வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணலாம். ஆயிலில் இப்போ வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து ஃப்ரை பண்ணி அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். ஸோ இது தவிர வந்துட்டு நம்ம வந்து மோரை வந்து நம்ம வந்து கன்ஃப்ளவர் போட்டு உப்பு போட்டு கிண்டி சூடு பண்ணி கிண்டி கன்ஃப்ளவர் போடுறதுனால உங்களுக்கு தெரியும் கெட்டியாக டைட்டாக வந்துடும். அதுதான் வந்து லெபனானு. மோருக்கு பேர் தான் லெபனானு. ஸோ இது வந்து லெபன் குப்பா இதுக்கு பேர் வந்து. இதை வந்து ஃப்ரை பண்ணி இப்படியே கட் பண்ணி சாப்பிட்லாம். அதில் அப்படியே இல்லைனாக்கா அந்த மோர் வந்து லெமன் கிண்டி மிக்ஸ் பண்ணி சூடு பண்ணி அதையும் சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம வந்து லெமன் போட்டு ஊற்றி தான் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம், பவுலில் போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து அந்த லெமன் வந்து மோரை வந்து கிண்டி சூடு பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து கன்ஃப்ளவர் போட்டு உப்பு போட்டு நல்லா டைட்டாக இருக்கும் மோர் வந்து. இப்போ வந்து அதில் ஊற்றுறோம். ஸோ இதுக்கு பேர் தான் லெமன் குப்பா. இதுதான் வந்து லெமன். இந்த மோருக்கு பேர் தான் லெமனு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தாளித்து வச்சுருக்கோம். வந்து வெள்ளை பூண்டு கொத்தமல்லி வாலி ஆயிலில் தாளித்து வச்சுருக்கோம். அதை இது மேலே ஊற்றிடுவோம். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ அதை ஊற்றிட்டோம்னா முடிஞ்சிச்சு. அப்படியே எடுத்து இது வந்து சாப்பிட்லாம். இதுக்கு பேர் லெமன் குப்பா. ஸோ இதை வந்து நம்ம வந்து கொத்தமல்லியும் வெள்ளை பூண்டையும் கிரேட் பண்ணி நைஸாக கொத்தமல்லியை கட் பண்ணி வாலி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதில் போட்டு ஆட் பண்ணுறோம். இதுதான் வந்து அந்த தாளித்து ஊற்றுறது. ஸோ வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நான் வீடியோ போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ வீடியோ வந்து பார்த்து இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் பெரிய நன்றி. வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே மக்களே, எல்லாருக்கும் பாய்.